நயினார்பேட்டை வாங்க, டிலே பண்ணாம வாங்கப்பா தம்பி, கிரவுண்டுக்குள்ள வாங்க தம்பி. லாடனேந்தல் நயினார்பேட்டை கிரவுண்டுக்குள்ள வாங்கப்பா. இல்லைன்னா ரெண்டு டீம் ஸ்கிராட்ச். லாடனேந்தல் நயினார்பேட்டை
லாடனேந்தல் நயினார்பேட்டை கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.
பெர்மிஷன் ஆறு மணி வரதேன், நீங்கள் டிலே பண்ணி வச்சுக்க எங்களுக்கு ஒன்றும் இல்லை. இருக்கிற மேட்சை முடிச்சுட்டு நாங்கள் மேட்ச் முடிச்சிருவோம் பார்த்துக்கோங்க.
கோப்பை உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. லாடனேந்தல் நயினார்பேட்டை.
அண்ணே, இதுவரை பங்கு பெற்ற அணி விளையாட்டு வீரர்கள் அனைவரும் அண்ணே கோயில்ல சாப்பாடு கொடுக்குறானே. அண்ணே டிலே பண்றீங்க? அண்ணே யாரா கிரவுண்டு? செல்லப்பனேந்தல் வேம்பத்தூர் அழகாபுரி. அண்ணே நடுவர்கள் ஆட்டத்தை விரைவுபடுத்தனே. செல்லப்பனேந்தல் வேம்பத்தூர் அழகாபுரி. அதனைத் தொடர்ந்து அண்ணே விளையாட்டுகள் அனைவருக்கும் கோவிலில் சாப்பாடு ரெடியா இருக்கணே. பங்கு பெற்ற அனைத்து விளையாட்டுகளுக்கும் சாப்பாடு ரெடியா இருக்கு. நீ சாப்பிட போயிடலானே. கிருஷ்ணன் கோயில் மண்டபத்துக்கு போயிடணே.
விளையாட்டு வீரர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணகோயில் மண்டபத்தில் மதிய உணவு உண்டு.
தம்பி லாடனேந்தல் நயினார்பேட்டை ஏன் டிலே பண்ணுறீங்கப்பா? ஆல்ரெடி வெயிட் போட்ட டீம் தானே. வாங்க கிரவுண்டுக்குள்ள வாங்க.
கமிட்டி லாடனேந்தல் நயினார்பேட்டை எங்க இருக்காங்க பாருங்க. அடுத்து இரு அணிகளை வர சொல்லுங்க.
சார் வாங்க சார். லாடனேந்தல் வர்சஸ் நயினார்பேட்டை. அதனைத் தொடர்ந்து தொடர் போட்டியிலே ஆடக்கூடிய
லாடனேந்தல் ஊர்ல இருந்து இப்பதான் வந்துடுவாங்க. லாடனேந்தல் நயினார்பேட்டை வாங்க. உங்க ஆட்டத்தை காண பார்வையாளர்கள் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமா வாங்க.
தண்ணி தண்ணி ஊற்றின ஒரு நல்லா இருக்கா? நல்லா இருக்குல்ல?
ஹலோ ஹலோ தம்பி, எங்கண்ணே? அதில் உள்ள ரைட்டில் திரும்பி கொஞ்சம் டக்குன்னு வாங்கினேன். அதுக்கடுத்து ஒரு மேட்ச் தான் இருக்கு. ஆ, அதைத்தான் நான் அப்போவே சொன்னேன், அங்கிட்டு வராதீங்க, பைபாஸில் வாங்க. அங்கிட்டு போனால் வந்துடலாம். ஆனால் கொஞ்சம் அது எந்த ஊர் பேர்? வேம்பத்தூர். வேம்பத்தூர்.
விளையாட்டு வீரர்களுக்கு அறுசுவை விருந்து அளித்த சமைத்து கொடுத்த காளி மாமா அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
ஏ வேகமாக வாங்க, வேகமாக வாங்க. நான் யாராச்சும் ஒரு மூணு பேர் வந்துட்டீங்கன்னா கூட நான் மேட்ச் பண்ணி நிப்பாட்டிடுவேன். அதனால தான்.
வாங்க வாங்க, சீக்கிரமா வாங்க. உங்க ஆட்டத்தை காண எவ்வளவு பேரு காத்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க, பாட்டை போடுங்க. வாங்க வாங்க, தான் வந்துட்டாங்க, உள்ள வந்துட்டாங்க, தான் வந்துட்டாங்க, வாங்க சீக்கிரம்.
அண்ணே அண்ணே எங்கண்ணே? அண்ணே இங்கே கொஞ்சம் வேகமாக வாங்கினே. அடுத்த அதுக்கு அடுத்த மேட்ச் நம்ம மேட்ச்ண்ணே. ஒரே
நைனார்பேட்டை லாடனேந்தல் வீரர்கள் களமிறங்கி விட்டார்கள். ஆட்டம் விறுவிறுப்பா இருக்கும், சுறுசுறுப்பா இருக்கும். போட்டி ஆரம்பம்.
நான் பின்னாடி நிக்கிறேன்டா, கவனிக்கிறியா?
Passion by Ladanendal choice score.
ஆக ஆக அருமையா அருமையா, பொறுமை பொறுமை. Right out.
இப்போ தெரியுதா துண்டு இருக்குன்னு?
ஆக ஆக சூப்பர்யா சூப்பர்யா. இரண்டு புள்ளிகள் லாடனேந்தல் இரண்டு புள்ளிகள் பெற்றுள்ளனர். அருமையா அருமை அருமையான ஆட்டம். சூப்பர் சூப்பர்யா சூப்பர்யா. புள்ளிகள் எதுவும் இல்லை. தனது அணிக்காக மேலும் பல புள்ளிகளை பெற லாடனேந்தல் வீரர் களமிறங்கியிருக்கிறார்.
அப்படி பப்ஜி விளாண்டுத்துறாங்க. பப்ஜி ஃப்ரீ ஃபயர் விளாண்டுத்துறாங்க.
சூப்பர்யா. ஆகா சுத்தியா சுத்தியா.
சார் ரெடியா இருங்க சார். இதனை தொடர்ந்து ஆடக்கூடிய முகிலருள் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினர் அவர்களை எதிர்த்து ஆடக்கூடிய
அருமையான ஆட்டம்யா. சூப்பர்யா சூப்பர் வீரர்யா. பிடிச்சுப்பார் பிடிச்சுப்பார், தொட்டுப்பார் பிடிச்சுப்பார்.
முகிலருள் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி பச்சேரி அண்ணே வெயிட் போட வாங்கண்ணே. முகிலருள் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினர் பச்சேரி அணியினர் வெயிட் போட வந்துடுறேனே.
நடுவர் சொல்ற கேளுங்கப்பா.
திருவாடி
ஆக ஆக அருமையா அருமையா அருமை. நைனார்பேட்டை ஒரு பாயிண்ட் வெற்றி புள்ளி.
தமிழ் மூன்றுக்கு ஒன்று, இரண்டு புள்ளி முன்னிலையில் லாடனேந்தல்.
பரி
அண்ணே வாங்கண்ணே. முகிலர்கள் பி பச்சேரி வெயிட் போட வந்துடுனே.
ஆகா, அருமையா அருமையா, சூப்பர்யா சூப்பர்யா, அருமையான ஆட்டம்.
முகிலர்கள் பி பச்சேரி வெயிட் போட வந்துடுனே.
கடைசி ஐந்து நிமிடம்.
அருமையா அருமையா, சூப்பர்யா சூப்பர்யா,
ஐந்துக்கு ஒன்று புள்ளிகள் முன்னிலையில் லாடனேந்தல். ஐந்துக்கு இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் லாடனேந்தல். கடைசி நான்கு நிமிடம்.
அண்ணே முகிலர்கள் பி வெயிட் போட வாங்கண்ணே. பச்சேரி இது உங்களுக்கான இரண்டாம் கட்ட அழைப்பு. டாடா சைடா மாறுறதுக்கு முன்னாடி வந்துடுங்கண்ணே. நீங்க வருத்தப்படாதீங்கண்ணே, டைம் கம்மியாக தான் கொடுப்போம். சைடா மாறுறதுக்கு முன்னாடி வந்துடணும். முகிலர்கள் பி பச்சேரி சைடா மாறுறதுக்கு முன்னாடி நீங்க கண்டிப்பான முறையில் வெயிட் போட்டுருக்கணும்ண்ணே.
அருமையான ஆட்டம்யா.
ஐந்துக்கு மூன்று இரண்டு புள்ளி முன்னிலையில் லாடனேந்தல்.
சூப்பர்யா.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம். ஐந்துக்கு மூன்று இரண்டு புள்ளி முன்னிலையில் லாடனேந்தல்.
அண்ணே ரெடியா இருந்தாங்கண்ணே.
ஐந்துக்கு மூன்று.
முதல் சுற்று போட்டிகள் இன்னும் சரியாக இரண்டு போட்டிகள் முடிவு உள்ளது.
ஆகா ஆகா,
முகிலர்கள் பி பச்சேரி வெயிட் போட வந்தானே.
பரேட்.
அருமையா, அருமையான வீரர்.
இரு அணிகளும் சமநிலைகள் ஐந்து ஐந்து. கடுமையான போராட்டம்.
இரண்டு அணிகளும் சமநிலையில்.
நாலு லெவல் பண்ணிருக்கலாம் இதை. நாலு லெவல் பண்ணிருக்கலாம். இவன் இப்ப அஞ்சாம் லெவல் போட்டி. இடைக்காட்டூர்ல இருந்தா இடைக்காட்டூர்ல இருந்து எவ்வளவு எங்க வந்துட்டீங்க?
ஐந்துக்கு ஐந்து.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். Last two minutes.
சரி ஓகே ஓகே வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க.
என்ன கார்ல தானே வராங்க? ஆ வழி மாறி போயிட்டாளா? ஐயோ
நயினார் வேட்டை மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள்.
ஆறுக்கு ஐந்து, ஒரு புள்ளி முன்னிலையில் நயினார் வேட்டை.
சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்யா. நயினார் வேட்டை மேலும் ஒரு புள்ளிகள்.
ஏழுக்கு ஐந்து, இரண்டு புள்ளி முன்னிலையில் நயினார் வேட்டை.
நயினார் வேட்டை மேலும் ஒரு புள்ளிகள்.
பத்துக்கு ஐந்து புள்ளிகள் முன்னிலையில் நயினார் வேட்டை.
சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்யா.
பதினொன்றுக்கு ஐந்து, கடைசி நிமிட ஆட்டம். புள்ளிகள் முன்னிலையில் நயினார் வேட்டை.
அண்ணே பச்சேரி முகிலரத்து சக்தி முகிலருள் பி அமரு சொன்னீங்க வாங்க.
மேலும் இரண்டு புள்ளிகள்.
அண்ணே பச்சேரி வாங்கண்ணே.
நயினார் வேட்டை மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள்.
தற்போது நடந்து கொண்ட ஆட்டத்தில் நயினார்பேட்டை அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றனர். சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய லாடந்தர் அணியினருக்கு வாழ்த்துக்கள். அண்ணா லாடந்தர் அப்படி இல்லைங்கண்ணே, லாடந்தர் இல்லைங்கண்ணே.
ஒரு நிமிஷம்
சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய லாடந்தர் அணியினருக்கு விழா கமிட்டியின் சார்பாக மரக்கன்று வழங்கப்படுகிறது.
அண்ணா, அப்படியே போகையில சாப்பாடு உள்ள இருக்கு, கிருஷ்ணகோயில் மண்டபத்துல சாப்பிட்டு.
அண்ணே வாங்கண்ணே. முகிலருள் பி
அண்ணே லாடந்தர் அப்படியே இல்லைங்கண்ணே.
இவ்வாறு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய லாடனேந்தல் அணியினருக்கு விழா கமிட்டி சார்பாக மரக்கன்றுகள் வழங்கப்படுகிறது.
முகிலர்கள் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி பச்சேரி உங்களுக்கான இறுதி கட்ட அழைப்புனே, டிலே பண்ணாதீனே. அதனைத் தொடர்ந்து எழுச்சி தமிழன்
வெற்றி பெற்ற வீரர்களுக்கு
எழுச்சி தமிழன் கபாடி குழு அவர்களை எதிர்த்து ஆடக்கூடிய தமராக்கி ஸ்போர்ட்ஸ் கிளப். அண்ணே ரெடி ஆகிக்கானே, வெயிட் போட வந்துருங்கண்ணே. எழுச்சி தமிழன் தமராக்கி அண்ணே பச்சேரி முகிலர்கள் பி வெயிட் போடுவானே.
கமிட்டி எங்க தண்ணி தெளிச்சு விடுங்க.
நம்பர் வருது பதினஞ்சு.
அண்ணே பச்சேரி அந்த பையன் பேர் என்ன? அந்த காலையில வந்துட்டு போனான்ல. அண்ணே பச்சேரி அண்ணே யாரு? அண்ணே முனியாண்டி அண்ணே முகேஷா அண்ணே வாங்கண்ணே. காலையிலேயே நீங்க ஒரு கிராட்சி வேற நீங்க கொடுத்துருக்கோம். அண்ணே தமராக்கி ஸ்போர்ட்ஸ் கிளப் எழுச்சி தமிழன் ரெடியா இருந்துங்களே. இந்த வெயிட் போடுவாங்கண்ணே. தமராக்கி ஸ்போர்ட்ஸ் கிளப் எழுச்சி தமிழன் ரெடியா இருங்க, வெயிட் போடுவாங்கண்ணே. வருகை புரிந்த அனைத்து விளையாட்டுகளும் உணவு வழங்கப்படுகிறது.
அண்ணே இதுக்கு அடுத்த மேட்சா? முடிஞ்சு அடுத்த மேட்சா? தெரிலடா.
சார் கிரவுண்ட் சொல்லுங்க. தற்போது ஆடக்கூடிய முகிலன் முருகா பஞ்சாப் பி அணியினரும் அதனை எதிர்கொள்ளக்கூடிய பச்சேரி. இது தங்களுக்கான இறுதி அழைப்பு. அணை வந்துருங்கண்ணே.
வாங்க,
Pacheri versus Mugilar sports club Muruga Panchan.
அண்ணே முகிலர்கள் ஸ்போர்ட்ஸ் கிளப் வெற்றி பெற்றதை அறிவிக்கப்படுறேனே.
அண்ணா
அண்ணே உங்களுக்கு தெரியாத விஷயம் கிடையாது, ஏன் இப்படி பண்றீங்க? இல்லை பச்சேரி நண்பர்கள் எல்லாம் உள்ளூர் விளையாட்டு வீரர்கள் ஏன் டிலே பண்றீங்க? அண்ணே அதனை தொடர்ந்து எழுச்சி தமிழன் கபாடி கிளப் எழுச்சி தரக்கூடிய தமராக்கி ஸ்போர்ட்ஸ் கிளப் வெயிட் போடுவாங்கண்ணே.
வாங்க.
அண்ணே
அண்ணே இந்த மேட்ச் ஆரம்பிக்கிற முன்னாடி வெயிட் போட வந்துடணும்.
மாத்திடலாம்.
நேரம் குறைவாக இருப்பதால் சீக்கிரமாக வாங்க. மகனே, இந்த கொடியை இழுத்து கட்டுறாங்க.
சார் வாங்க sir. Pacheri versus Moogil Arul sports club Muruga Panjan B.
அண்ணே எழுச்சி தமிழன் பாலா பிரதர்ஸ் வாங்கண்ணே, வெயிட் போடுறதுக்கு தமராக்கி ஸ்போர்ட்ஸ் கிளப் வெயிட் போடுவாங்கண்ணே. அண்ணே பச்சேரி அண்ணே கமிட்டில இருந்து யாராவது போயிட்டாலும் வாங்கண்ணே.
வா, ஃபோன் நம்பர் இருக்கா? ஃபோன் பண்ணி பேசுங்க.
அண்ணே இந்த செல்ல பணிந்த அழகாபுரி, டேய் செல்ல பணிந்த அழகாபுரி விளாண்டாலும் வரலையா? அண்ணே விளையாட உள்ள வாங்கண்ணே. செல்ல பணிந்த அழகாபுரி அண்ணே இல்லைன்னா கிராட்சி பாருங்கண்ணே. செல்ல பணிந்தல் அழகா சங்கரண்ணே, செல்ல பணிந்தல் அழகாபுரி தற்பொழுது ஆடுகளை நோக்கி வரக்கூடிய செல்ல பணிந்தல் அழகாபுரி. அண்ணே தமராக்கி வெயிட் போடுவாங்க. பாலா பிரதர்ஸ் எழுச்சி தமிழன் பாலா பிரதர்ஸ் வெயிட் போடுவாங்கண்ணே. அண்ணே ஒரு அஞ்சு தான் கொடுப்போம், பாத்துங்க, வருத்தப்படாதீங்க.
அண்ணே கொஞ்சம் வேகமா வாங்க, நேரம் இல்லைண்ணே, கொஞ்சம் வேகமா வாங்க.
அண்ணே செல்லப்பணத்தில் வந்துட்டாங்க. வேம்பத்தூர் அழகாபுரி வாங்கண்ணே. வேம்பத்தூர் அழகாபுரி அண்ணே இந்த டீமுக்கு நீங்க வெயிட் பாருங்க தம்பி, அவர் தான் கேப்டன், வெயிட் இருப்பா.
காட்டுக்குயிரு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான். தவிலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான். காட்டுக்குயிரு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்லை பாடத்தான். தவிலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
மாட்டம் மாட்டம்.